காடை முட்டை கிரேவி இதே மாதிரி சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காடை முட்டை கிரேவி செய்கிறதுக்காக ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம வந்து முட்டையை வந்து வேக போட்டுக்கலாம். ஒரு சட்டியை வச்சு தண்ணி ஊற்றி நம்ம வந்து முட்டையை வேக போட்டுக்கலாம். தண்ணி வந்து சூடாயிடுச்சு, நம்ம வந்து முட்டையை வந்து போட்டுக்கலாம். காடை முட்டை வந்து வேகட்டும். முட்டை கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வேகிறதுக்குள்ளே காடை முட்டை வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து தோல் நீக்க செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். காடை முட்டை கிரேவி செய்கிறதுக்காக வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு மண் சட்டி வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெய் தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த எண்ணெய் சௌகரியமோ அதை சேர்த்துக்கோங்க. வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாய் வந்து நீள வாக்கில் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி பிணைஞ்சு விட்டோம்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்கிடலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரமாகவே வதங்கிடும். இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். கலருக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சிக்கன் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வறுக்கணும். இந்த நம்ம போட்டிருக்க பொடிகள் எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். கேஸை வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இல்லைன்னா எல்லாமே கரிஞ்சு வரும். எப்போவுமே நம்ம பொடிகளெல்லாம் வறுக்கையில் வந்து அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நல்லா வறுத்துருச்சு. எல்லாமே நம்ம போட்ட பொடி எல்லாமே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து 3 தக்காளி வந்து நேர்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வதங்கிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து முட்டை சேர்த்துக்கலாம். காடை முட்டை வந்து நான் வந்து தொலியெல்லாம் நீக்க செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காடை முட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் காடை முட்டை கொடுக்குறது ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயம் வதக்கையிலே உப்பு போட்டுட்டேன், அதனால் இப்போ வந்து உப்பு போடலை. தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். அப்போ தான் அந்த முட்டையும் நல்லா கிரேவியெல்லாம் பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து கூட்டி வச்சுருவோம். ஒரு அடப்பு போட்டு வச்சுருவோம். நல்லா வெந்து வத்தட்டும். நம்ம அடப்பு போட்டு வச்சுருவோம். இது வேகட்டும். காடை முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடுவோம். காடை முட்டை கிரேவி வந்து நான் வந்து கொஞ்சம் காரமாக வச்சுருக்கேன். காரம் சாப்பிடாதவங்க வந்து காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. உப்பு உரப்பெல்லாம் அவரவர தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியானது, வீட்டில் இருக்க பொருள் வச்சேவும் செய்யக்கூடியது. இது கூட நீங்கள் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. மல்லி இலை எனக்கிட்ட வந்து மல்லி இலை இல்லாதனால நான் சேர்க்கலை. ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இந்த காடை முட்டை கிரேவி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது. Thank you.